வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையிலே என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் ஆராயப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, என்னவென்று சொன்னால் இலங்கையிலே பல்வேறுபட்ட ஊழல் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் எல்லோருமே அறிந்ததொன்று. ஊழல்வாதிகள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது ஊழல்வாதியாக தெரிவு செய்யப்பட்டிருப்பவர் யார் என்று சொன்னால் முன்னாள் நாள் விவசாய அமைச்சரும் சபாநாயகராக இருந்தவருமாக இருந்த மஹிந்த யாப்பா அபயவர்த்தன் அவர்கள் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் இவர் மீது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. விவசாய அமைச்சராக இவர் இருந்த காலகட்டத்திலே பல்வேறுபட்ட ஊழல்களை இவர் மேற்கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விவசாய தொடர்பான பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை இவர் முன்னெடுத்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலும் பல்வேறுபட்ட முறைகேடுகள் இவரால் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவர் சபாநாயகராக பதவி வகித்த காலகட்டத்தில் முறைகேடான பல்வேறுபட்ட தீர்வுகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இவர் மீது இப்பொழுது நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கிறது. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து இவர்கள் தாங்கள் வகித்த இல்லங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதாக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தனது கிராமம் நோக்கி அவர் பயணித்திருந்தார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் முன்னிநாள் ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் தாங்கள் அனுபவித்து வந்த சகல விதமான வீடுகளையும் விட்டு அவர்கள் வெளியேற வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா வெளியேறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த வேளையில் அவர் இன்னும் தனக்கு இரண்டு மாதங்கள் தர வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். தனக்கு எந்த விதமான நிதி உதவிகளும் அரசாங்கத்திலிருந்து வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் தான் வசித்த வீட்டை எத்தனையோ மில்லியன் ரூபாய் செலவழித்து திருத்தியதாகவும் அதற்குரிய நிதியை தான் மஹிந்த ராஜபக்சவிடம் கேட்ட வேளையில் அவர் அவற்றை தர மறுத்திருக்கிறார் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா தெரிவித்த கருத்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு வீட்டை விட்டு ஒருவர் வெளியேற வேண்டுமானால் மூன்று மாதங்களுக்கு முன்னரே அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் நான் மூன்று மாதம் கேட்கவில்லை, இரண்டே இரண்டு மாதங்கள் கேட்கிறேன். இரண்டு மாதங்களின் பிற்பாடு நான் இந்த வீட்டிலிருந்து வெளியேறுவேன் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் மைத்ரிபால சிறிசேன இரண்டு நாட்கள் அவகாசம் கேட்டிருக்கிறார் அந்த வீட்டிலிருந்து வெளியேறுவதற்காக. இவை இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த பாதாள உலக கும்பல்களால் விநியோகிக்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பான பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இப்போ இன்று வரைக்கும் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. பல்வேறுபட்ட ஆயுதங்கள் மீட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இந்த மல்லாவி பகுதியில் இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ தளபதி ஒருவர் இருபத்தைந்து வருடங்களை பூர்த்தி செய்து காலி மாவட்டத்திலே வசித்து வருகின்ற அந்த இராணுவ தளபதி இப்பொழுது ஒரு கட்டளையிடும் தளபதியாக அவர் இருக்கிறார். அந்த இராணுவ தளபதி இந்த கொமாண்டோ சலீந்துக்கு தான் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை வழங்கவில்லை என்று தெரிவித்திருந்தார். தன்னால் இருநூற்றி அறுபது டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்குரிய தோட்டாக்கள் மட்டுமே வழங்கப்பட்டன என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் அண்மையிலே கைது செய்யப்பட்ட வனஸ் கட்டா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பதினாறு நாட்களுக்கு முன்னர் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையிலே ஒரு இராணுவ ஜீப் வண்டியிலே இருவர் வந்திருந்தார்கள். ஒருவர் சாதாரண உடையிலும் வாகனத்தை ஓட்டி வந்தவர் இராணுவ உடையிலும் இருந்தார்கள். அவர்களிடமிருந்து ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் ஒரு சில துப்பாக்கி தோட்டாக்களும் தங்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருந்தார். இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையிலே தான் இப்பொழுது அந்த இராணுவ தளபதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் என்ன சொல்லி வைத்திருக்கிறார் என்பது தெரியாமல் இராணுவ தளபதி தான் தனியே தோட்டாக்களை மட்டும்தான் கொடுத்தேன் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது இருவரும் மாட்டப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த வண்ணமே இருக்கின்றன. அதே வேளையில் இந்த கெகல்பத்திர பத்மேயினுடைய மிக நெருங்கிய நண்பர் என்று சொல்லப்படுகின்ற மற்றொரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்தும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதுவரைக்கும் பதினாறு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் உலகம் பூராவும் இன்னும் எழுபத்தி ஒன்பது நபர்கள் இருக்கிறார்கள் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி ஐந்து துப்பாக்கி வெட்டுக்கள் இவர்களால் தீர்க்கப்பட்டிருக்கின்றன என்றும் ஆயிரத்தி மூன்று ஆயுதங்கள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் கைத்துப்பாக்கிகள் அடங்கலாக ஆயிரத்தி மூன்று ஆயுதங்கள் இவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சு இப்பொழுது தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதேவேளையில் இன்னும் எழுபத்தி ஒன்பது நபர்கள் வெளிநாடுகளிலே மறைந்திருக்கிறார்கள் என்றும் அவர்களை பிடிப்பதற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்பது போன்றே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்த விடயமாக இந்த பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த சம்பத் மனம்பேரி, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த இரண்டு கண்டனர்களை ஒழித்து வைத்து ரசாயன உற்பத்தி மேற்கொள்ள ஆயத்தமான அந்த நபர் பிடிபட்டிருந்தார் என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் அவர் தனியே இந்த ரசாயன உற்பத்தியை மட்டும் மேற்கொள்ளவில்லை என்பது போன்றும் அவர் ஆயுத கடத்தல்கள் பலவற்றில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றும் அவராலேயே இந்த பாதாள உலக குழுவிற்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டன என்பது போன்றும் இப்பொழுது பொது பாதுகாப்பு அமைச்சு தகவலை வெளியிட்டிருக்கிறது. சம்பத் மனம்பேரியை இப்பொழுது அவர்கள் தேடி வருகிறார்கள். அண்மையிலே ஊடகங்களுக்கு கருத்துக்கள் தெரிவித்த அவரது சகோதரி, தங்களுக்கு மானம் போய்விட்டது, மரியாதை போய்விட்டது, தங்களிடம் இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்பது போன்று அழுது குளறி பெரும் ஒப்பாரி வைத்திருக்கிறார். உங்கள் சகோதரர்களால் விநியோகிக்கப்பட்ட போதைப் பொருட்களால் எத்தனை குடும்பங்கள் இன்று நடுத்தருவிலே இருக்கின்றன, எத்தனை பேர் வாழ வழி இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற வேளையில் உங்களுக்கு மானம் போய்விட்டது, மரியாதை போய்விட்டது என்று கதறுவதில் எந்தவித பிரயோசனம் இல்லை என்பது போன்று கருத்துக்கள் பல இப்பொழுது எழுந்திருக்கின்றன. இதே வேளையில் பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த வாகனங்கள் வாங்குகின்ற வேளையில் இந்த வாகன பதிவுகள் மேற்கொள்வோம் இல்லையா, அந்த வாகன பதிவுகள் மேற்கொள்கிற வேளையில் அந்த வாகனம் வேறொரு வாகனத்தை கொண்டு வந்து அதை பதிப்புரிமையை மாற்றி வேறொரு வாகனமாக அதனை பதிவு செய்த குற்றத்தின் அடிப்படையில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் முன்னே நாள் பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்தவர் என்றும் மற்றவரும் அரசாங்கத்தோடு நெருக்கமாக இருந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியே இவர்கள் மாத்திரமல்ல, இவற்றின் பின்னால் பல அதிகாரிகள் இருப்பார்கள் என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இப்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு யார் யார் இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது கண்டுபிடிக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நிமலராஜன் தொடர்பாக இப்பொழுது எழுந்திருக்கின்ற பெரும் சர்ச்சை. ஊடகவியலாளர் நிமலராஜன் இரண்டாயிரமாம் ஆண்டு ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்த வேளையில், அந்த வேளையில் யாருமே வெளிவராத ஒரு சந்தர்ப்பத்தில் அவரது வீட்டில் வைத்து துப்பாக்கியால் சுடப்பட்டு கைக்குண்டுகள் வீசப்பட்டு அவரது வீட்டில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதன்போது அவரது மாமியார் மற்றும் மருமகன் உட்பட பலர் காயமடைந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்திருக்கிறது. யாருமே வெளிவராத ஒரு ஊரடங்கு நடைமுறையில் இருந்த வேளையிலே மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரைக்கும் எந்த விதமான தீர்வுகளும் கிடைக்கவில்லை. இந்த எனவே இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் யாழ் ஊடக மையத்தை நடத்தி வருகின்றவர்கள் இணைந்து யாழ்ப்பாண ஊடகவியலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவரது கொலைக்கு நீதி கேட்டு யாழ்ப்பாணம் முழுவதும் ஒரு துண்டு பிரசுரம் ஒன்றினை விநியோகித்து வருகிறார்கள். எனவே இவை தொடர்பான விசாரணைகள் அரசாங்கம் முன்னெடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்த்து கொள்ளலாம். இதே வேளையில் மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தனது கிராமத்துக்கு சென்றிருக்கிறார். ஆனால் தனக்கு வீடு இல்லை என்பது போன்று மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தாலும் கூட மஹிந்த ராஜபக்ச பேரிலே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே ஒரு வீடு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது என்னவென்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்கா இவருக்கு ஒரு வீட்டினை வழங்கியிருக்கிறார். அந்த வீடு தனக்கு அதிர்ஷ்டமான வீடு, அதனை திருப்பி தரமாட்டேன் என்று மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்த வேளையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரது மனைவியின் பெயரிலே அந்த வீடு பதிவு செய்யப்பட்டிருந்ததென்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த வீடு மஹிந்த ராஜபக்சவின் மகனின் காரியாலயமாக இயங்கியதாகவும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டுக்குத்தான் மஹிந்த ராஜபக்ச திரும்பவும் வரப்போகிறார் என்றும் அவர் வீடு தருகிறார், இவர் வீடு தருகிறார் என்று ஒரு கட்டுக்கதை உருவாக்கப்பட்டு சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் அனுதாப அலையை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகவே இவர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சட்டம் வரப்போகிறது என்று தெரிந்திருந்தும் இவர்கள் காலதாமதித்து இப்படியான சரிந்த தங்கள் செல்வாக்கை மீண்டும் உயர்த்துவதற்கு இவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டுதான் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும், இந்த அரசாங்கம் தவறான பாதையில் செல்கிறது, தனிப்பட்ட வகையில் எல்லோரையும் பழிவாங்குகிறது என்பது போன்றும் இப்பொழுது ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அரசாங்கம் சிங்களவர்களுக்கும் பௌத்தத்துக்கும் எதிராக செயற்படுமாக இருந்தால் தான் பௌத்த பிக்குகளை அழைத்து கொண்டு மீண்டும் போர்க்கொடி தூக்கி இந்த அரசாங்கத்தை கைப்பற்றுவேன் என்பது போன்று ஒரு விரட்டுகின்ற தொனியிலே ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.